நான் இன்றைக்கி எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டைக்கு அருகில் இருக்கிற ஜம்பை என்ற கிராமத்தில் இருக்கேன். இந்த ஜம்பை என்ற கிராமம் வந்து நிறைய நம்ம சிவன் கோயில்களை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து தமிழ் பிரமிக் கல்வெட்டுகளை பார்ப்பதற்காக வந்திருக்கோம். இங்கே ஒரு மலைக்குன்று இருக்குது. இந்த மலைக்குன்றில் தமிழ் பிரமிக் கல்வெட்டுகள் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சோழ சேர பாண்டியர்கள் 3 பேரும் இங்கே வந்து அந்த பள்ளியை அமைச்சு கொடுத்ததுக்கான சான்றுகள் காணப்படுறதா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அதுக்கான அதை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், அதை வச்சுருக்காங்க பாருங்கள். அதிய நெடுமான் அஞ்சி அமைத்த பள்ளி இந்த பள்ளி. அதிய நெடுமான் அஞ்சின்னு சொல்லி ஒரு மன்னர் அவர் அமைச்சு கொடுத்த பள்ளியாகவும், இந்த பள்ளியில் பார்த்திங்கன்னா தகடூர்னு சொல்லி ஒரு ஊருக்கு, அந்த ஊரை தலைமையிடமாக கொண்டதாக விளங்கியதாகவும் சொல்லப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த எல்லா பேரரசர்களும் இங்கே வந்து இது அந்த பள்ளி அமைச்சருக்கான உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னு இதில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த பிரமை கல்வெட்டுகளையும் அந்த பள்ளியையும் பார்க்க போகிறோம், சமணர் பள்ளியையும் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இந்த ஜம்பை என்ற கிராமமே வந்து ரொம்ப பழமையானது. இதில் இருக்க அந்த பிரமி கல்வெட்டுகளை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எந்த அளவுக்கு பழமைன்னு பாருங்கள். எழுத்தே தோன்றாத முன்னாடி பழைய பிரமி கல்வெட்டுக்கள்னு சொல்லுவாங்க, தமிழ் பிரமி கல்வெட்டுக்கள். இப்போ அதை பார்க்குறதுக்காக நம்ம போகிறோம். வாங்க, அந்த வழியாக தான் வரணும். இங்கே இந்த வழியாக தான் வந்தோம். இது அப்படி ஜம்பையிலேருந்து வரக்கூடிய ஒரு கிராமத்தோட பாதை, சின்ன பாதை வழியாக வந்து ஒரு ஏரிக்கரை வழியாக வந்து இப்போ இது வழியாக போகணும். இங்கே ஒரு முருகன் கோவில் இருக்குது. அந்த முருகன் கோயிலேருந்து உள்ளே போகணும். வாங்க போகலாம் உள்ள. இதான் அந்த முருகன் கோவில். இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக அது ஒரு குளம் தான். அந்த கிராமத்தில் கூடி தான் வந்தோம். அந்த கிராமம் தெரியுது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், வித்தியாசமான பறவைகள்லாம் அங்கே இருக்குது பாருங்க. பெரிய பெரிய நாரைகள் இருக்குங்க. பாருங்க, போக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. வாங்க போகலாம். இப்போ இந்த முருகன் கோயில், இது முருகன் கோயில். இதுலேருந்து தான் நம்ம மேலே போகணும், நடந்து போகணும். வாங்க போகலாம். கீழே அந்த மலைக்கு பக்கத்தில் ஒரு முருகன் கோயில் அமைஞ்சிருக்குல்ல, அந்த முருகன் கோயிலில் முன்பக்கம் இது இந்த கிராம கோவிலாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ அங்கே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை பெஞ்சனால பூரா சகதிகளாக கிடக்கு, பார்த்து தான் வரணும். இப்போ நம்ம அந்த கல்வெட்டு குகை கோயிலுக்கு பார்க்குறோம். இங்கே படுகைகளும் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதை போய் பார்ப்போம் வாங்க. தமிழ் வந்து எந்த அளவுக்கு தொன்மையான மொழி, பழமையான மொழி அப்படின்றத இந்த மாதிரி கல்வெட்டுகள் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இதெல்லாம் பிரமிக் கல்வெட்டுக்கள். இது வந்து குறியீடு அடையாளங்கள் தான் போடப்பட்டிருக்கும். ஆனால் அந்த அடையாளங்களில் பழைய அந்த ஆராய்ச்சியாளர்கள் அதை படித்து எழுதி வச்சுருப்பாங்க.
இது ஒரு பள்ளியாக செயல்பட்டிருக்கு. இந்த பிரமி கல்வெட்டுக்கள் இருக்கிற இடம். அப்புறம் சகதி இருக்கிறதுக்குள்ளே தான் தாண்டி போயிட்டுருக்கோம். பாருங்கள், வயல்வெளிகள் நிறைந்த பகுதியாக இருக்குது. அப்படியே போயிட்டு வருவோம். இங்கே பாருங்கள், முள்ளுக்கல்லுக்குள்ளே தான் போகிறோம். இதுக்குள்ளே தான் போகணும். தண்ணியாக கிடக்கு. தேடி போகிற மாதிரி போகுது. இந்த மாதிரி கல்வெட்டு குகை கோயிலெலாம் ரொம்ப பொக்கிஷமாக பாதுகாக்கணும். குகையில் இருக்க அந்த கல்வெட்டுக்கள்லாம் வந்து பாதுகாத்து வச்சுருக்க அரசாங்கம். இதை வரும் சந்ததிகள் வந்து தெரிஞ்சுக்கணும் எப்படியெல்லாம் இருந்துச்சான்னு. இது ஒத்தேடி பாதை மாதிரி போகுது பாருங்க. இதில் தான் போகணும் போல். சகதியாக தான் கிடக்கு. சமணர்கள் வந்து பாருங்க, அன்றைக்கே வந்து இந்த மாதிரி பள்ளிகள் அமைச்சு இந்த பள்ளிகளில் பலவிதமான கலைகளை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு பள்ளியை பக்கம் தான் வந்திருக்கோம். நம்ம ஆல்ரெடி நம்மள சமணர்கள் வீடியோ நிறைய போட்டிருக்கோம் பள்ளிகளை பற்றி. பிரமி கல்வெட்டுகளும் போட்டிருக்கோம். மேலூர் பக்கத்தில் கீழையூரில் போட்டிருக்கோம். உங்களுக்கு கீழையூரில் அந்த பிரமி கல்வெட்டுகள் பற்றி போட்டிருப்பேன். இப்போ இந்த ஜம்பை என்ற கிராமத்துக்கு இந்த கல்வெட்டை பார்க்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், அந்த மலையோட அமைப்பை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே வந்து பாருங்களேன், இந்த இது நீர்நிலைகள் அப்போ ஆரம்பத்தில் இருந்திருக்கு. அப்போ தான் சமணர்கள் பள்ளி அமைச்சு இங்கே நீர் தேவைக்காக இதை பயன்படுத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய குளம், குளத்துக்கரையில் இது அமைஞ்சிருக்கு. ஒத்தேடி பாதையாக தான் போகுது. இந்த ஒத்தேடி பாதையில் தான் போகணும். இப்போ நம்ம அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்தாங்களா, அந்த கரையிலிருந்து அப்படியே வந்தோம். அப்படியே வந்து இப்படியே வந்து இந்த கரைக்கு ஏறிட்டோம். அந்த கரையில் வண்டியில் வந்தோம், அந்த கரையில் நடந்து வரோம். பாருங்கள், சமணர்கள் வந்து இப்போ வந்து பள்ளிகள் வந்து மலைகளில் தான் அமைச்சிருக்காங்க. சிற்பக்கலையாக இருக்கட்டும், வானியல் சாஸ்திரமாக இருக்கட்டும், அத்தனையும் இந்த மலைகளை வச்சு தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, மலை மேலே ஏறுது பாதை. மேலே வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
இந்த பாறை மேலே ஏறி தான் மேலே போகணும்னு நினைக்கிறேன். மேலே வந்துட்டோம் பாருங்களேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்திருக்கோம் பாருங்கள். வரவே பயமாக இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக வனாந்தர காடாக இருக்குங்க. ரெண்டாவது பூச்சி வட்டெல்லாம் பார்த்து வரணும்ல. தமிழுக்கு அன்றைக்கி எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி பிரமிக் கல்வெட்டுகளை தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் தான் இந்த மாதிரி கல்வெட்டுக்கள்லாம் பார்க்க முடியுது. அப்படி தேடி வந்த இடம் தான் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜம்பை என்ற கிராமம். இங்கே பாருங்களேன், இங்கே வந்தோடனே ஒரு அழகான புல்வெளி பகுதி, இவ்வளோ காடாக இருக்குது. இங்கே வந்தோடனே புல்வெளி பகுதியை பார்க்க முடியுது பாருங்கள். ரொம்ப அற்புதமான இடமா இருக்குது பாருங்கள். இந்த இடத்த பாருங்களேன், நம்ம அரிட்டாப்பட்டி பார்த்தது போல் இருக்குது பார்த்தீங்களா? அரிட்டாப்பட்டி போல் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பானை ஓடுகள்லாம் கிடக்கு பாருங்கள். இங்கே பாருங்களேன், சில்லு ஓடுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, நிறைய இருக்குது. நிறைய ஓடுகள் இங்கே காணப்படுது. இந்த மலைக்கு உள்ளே இருக்குது. இப்போ இடத்த தேடி வந்திருக்கோம். இது எங்கன்னு எங்களுக்கு தெரியல. போய் உள்ளே போய் தேடி பார்ப்போம் வாங்க. தமிழ் எழுத்துக்களை தேடி வந்துகிட்ருக்கோம். அதாவது நம்ம பாதை தெரியாமல் அந்த பக்கம் சுற்றி வந்தோம். இப்போ இங்கிட்டு ஒரு பாதை இருக்குது பாருங்கள். இந்த வயல்வெளிகள் கூட இந்த பாதை வரலாம். ஆனால் அடைச்சி வச்சுருக்காங்க முல்லை வெட்டி போட்டு. சில சமூக விரோதிகள்னால அடைச்சிருப்பாங்க நினைக்கிறேன். இங்கேயும் இந்த போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது வழியே போனால் ரொம்ப பக்கம். நம்ம அந்த மலையவே சுற்றி வந்தோம் நல்லா. ஆனால் பார்க்குறதுக்கு இயற்கை காட்சி நல்லா இருந்துச்சு. வாங்க அப்படியே போகலாம். மேலே போகணும், மலைக்கு மேலே போகணும். போய் பார்த்து விட்டு வருவோம். தமிழ் கல்வெட்டை பார்க்கணுன்னு ஆர்வம் நிறைய. தமிழுக்காக எவ்வளவுலாம் மன்னர்கள் வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நல்லா வருது. இங்கே பாருங்கள், ஒரு அழகான இயற்கை காட்சி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்த பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம அரிட்டாப்பட்டியில் பார்த்தது போல் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், இந்த வழியாக தான் மேலே போகணும்.
இந்த வழியாக தான் நம்ம மேலே போய் பார்க்க போகிறோம். படிகள் அமைச்சிருக்காங்க. இப்போது இது தொல்லியல் கட்டுப்பாட்டில் இருக்குது. எப்படியும் அந்த ஒரு வழியாக அந்த இடத்த பார்த்துட்டோம். தமிழ் எழுத்தை பார்க்காம போகிறோம்னு நினச்சேன், பார்த்தாச்சு. பாருங்க, அழகாக பாதைகள் அமைச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ மேலே வந்து படிகள்லாம் அமைச்சிருக்காங்க பாருங்கள். சைடில் எவ்வளோ மூலிகை செடிகள் இருக்குது பாருங்கள். பிரண்டை, பிரண்டை. இந்த பிரண்டை வந்து எலும்புக்கு நல்லது. இந்த கொழுந்தை தான் பயன்படுத்தணும். நிறைய மூலிகை நிறைந்த மலையாக இருக்குது இந்த ஜம்பையில் இருக்கக்கூடிய இந்த மலை. இங்கே பாருங்களேன், குகை மாதிரிலாம் இருக்குது பாருங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல பாருங்கள், வாங்க போகலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க, இடம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம சந்ததிகள் வந்து தெரிஞ்சுக்கிறணுன்றக்காக பாதுகாப்பாக செஞ்சு வச்சுருக்காங்க. வந்துட்டோம், ஒரு வழியாக இந்த இடத்த வந்து அடைஞ்சிட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பாதுகாப்பாக கூண்டு போட்டு வச்சுருக்காங்கன்னு. செருப்பை கழட்டிட்டு இந்த பாருங்கள், இதுதான் மருந்து அரைக்கும் குழி. மருந்துகளை அரைச்சி வைத்தியம் பார்த்த இடம் இதுதான் அந்த குகை. அந்த எழுத்துக்களை வந்தோடனே பார்த்துட்டோம் பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள் எவ்வளோ எழுத்துக்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக அந்த எழுத்துக்களை செதுக்கியிருக்காங்க பாருங்களேன். இப்போ இருக்கிற இங்கிலீஷ் நம்ம ஆங்கிலம் போல் KYCR அப்படின்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதான் பிரம்மி கல்வெட்டுக்கள். இது எவ்வளோ அழகாக செதுக்கி இந்த இடத்துல பள்ளி அமைச்சு மாணவர்களுக்காக சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். குகை இருக்குது பாருங்க. அப்புறம் இது கூட தான் இந்த அமைஞ்சிருக்கு இந்த எழுத்து. இந்த தமிழ் எழுத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முருகப்பெருமானுடைய துணை கிடச்சிருக்கு. இந்த தமிழ் கடவுளான முருகனை வேண்டிட்டு தான் வந்தோம். இங்கே இருக்க சிவன் பெருமானுங்கள்லாம் வேண்டிட்டு வந்தோம். இந்த எழுத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. யார்கிட்டையும் கேட்காம இந்த வனாந்தர காட்டுக்குள்ளே வந்து கண்டுபிடிச்சாச்சு. ரொம்ப சந்தோஷம். நீங்களும் கண்டிப்பாக ஜம்பை வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கிராமத்தில் வந்து இந்த மழை காலம் வராதிங்க. இந்த பக்கம் கொஞ்சம் ஒரு மாதிரி சகதிகளாக கிடக்கு. மழை இல்லாத நாளில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த எழுத்துக்களை பார்த்துட்டு நம்ம சந்ததிகளுக்கு சொல்லணும். இந்த மாதிரி தமிழ் எழுத்துக்கள், இதுலேருந்து பிறந்தது தமிழ் எழுத்துக்கள், பிரம்மி கல்வெட்டுக்கள் எவ்வளோ இதாக அந்த செதுக்கியிருக்காங்க பாருங்கள்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள், ரொம்ப சிறப்பு. நம்ம தமிழின் பெருமை இந்த உலகத்துக்கு எடுத்து கொண்டு செல்லணும். அதாவது முதல் முதல்ல தோன்றிய மொழி தமிழ் மொழி. நம்ம தமிழ் மொழி தான் உயிரோட்டம் உள்ள மொழின்னு சொல்லுவாங்க. இந்த தமிழ் மொழியில் ஆயுத எழுத்து, உயிரெழுத்து, மெய்யெழுத்து அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் எழுத்து நம்ம தாய்மொழியை வச்சு தான் வரும். நம்ம வலிக்கும் போது ஆண் கத்துறோம், சந்தோஷப்படும் போது சிரிச்சு ஆஹான்னு சிரிக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு உணர்வுகளும் இந்த தமிழ் மொழிக்கு உண்டு. அந்த உணர்வு பூர்வமாக இன்றைக்கி வந்து இந்த பிரமிக் கல்வெட்டை பார்ப்பதற்கு நம்மளுக்கு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு. நீங்களும் வந்து கண்டிப்பாக பாருங்கள் அந்த பிரமிக் கல்வெட்டை. இதெல்லாம் நம்ம சந்ததிகள் தெரிஞ்சுக்கணும். மொழி என்பது வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை புரிஞ்சுக்கணும். இங்கேருந்து பாருங்கள், இந்த கிராமத்தோட அழகு ரொம்ப அழகாக தெரியுது. இந்த எழுத்தை பாதுகாக்க எந்த அளவுக்கு அரசாங்கம் இது நல்ல ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஆனால் இதையவே வந்து அழிக்கணும்னு நிறைய பேர் வர்றாங்க. அதில் என்ன ஆனந்தம் இருக்குன்னு தெரியல. நம்ம மொழி இது நிறைய பேர் வந்து அதாவது அடையாளத்தை இழக்கிறாங்க. நம்ம அடையாளங்கள் இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இப்படி நம்ம குகைகளில் பார்க்க முடியுது. கண்டிப்பாக இந்த மாதிரி இடங்களுக்கு வரும்போது அந்த மொழிக்கு உணர்வு கொடுக்கும் விதமாக மொழியை போற்ற வேண்டும். அதிலும் குறிப்பாக நம்ம தாய்மொழி தமிழ், நம்மளுக்கு வந்து தமிழருக்கே உரித்தான தாய்மொழி தமிழ். அந்த தமிழ் மொழி வந்து இந்த அளவுக்கு உயர்ந்தது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு பாறை சிற்பங்கள்லையும் பாறை ஓவியங்கள்லையும் இதை பார்க்க முடியுது. அப்படி தான் ஜம்பை கிராமத்தில் வந்து பார்த்துருக்கோம். ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நீங்கள் ஜம்பை வந்தால் இங்கே இருக்க சிவாலயங்களை வழிபட்டு இந்த பிரமி கல்வெட்டையும் கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கணும். ஏன்னா அதெல்லாம் வந்து எத்தனை ஆண்டுகள் பழமையானதுன்னு நம்ம சொல்ல முடியாது அந்த எழுத்துக்களை. ரொம்ப அற்புதமான மொழி நம்ம தமிழ் மொழி. தமிழ் மொழியின் பிரமி கல்வெட்டுகளை பார்த்ததில் சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.